இது மொத்தம் நான் 4 வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நாட்டு 3 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வெடிக்கும் போது பார்த்து பத்திரமா வெடிங்க. நல்லா பெருசாக இருக்கும், இல்லை கலர் பேப்பர் மாதிரி இருக்கும். வெடிச்சிங்கன்னா கலர் கலராக இருக்கும். நல்லா ஹைட் போகும், 200 ஃபீட் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. சவுண்டு பிரமாதமாக இருக்கும். வானத்திலேயே பெரிய வானம் இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும் சைஸு. இதோட சைஸ் வந்து 4.5 அடின்னு சொல்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 150 ஃபீட் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேப்பர்லோட வச்சுருக்காங்களா, ஃபுல்லாக மருந்து தான் இருக்குது. வச்சிங்கன்னா சட சடன்னு சவுண்டு வரும். பார்க்கறதுக்கு தான் சின்ன சின்ன சைஸில் இருக்கும். சவுண்டு வந்து தரமாக இருக்குங்க. இந்த பேக்கெட்டில் மொத்தம் 10 பீஸ் இருக்குது. ஸோ இது நல்ல பவர்ஃபுல்லாக இருக்குங்க. Hi hello, welcome back to Crackers Bazaar. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற Guduvanchery யிலேருந்து வாங்கிட்டு வந்த Dhargas Pattasu Bazaar நாட்டு வெடிகள் தான். என்னென்ன நாட்டு வெடி எப்படி வாங்கியிருக்கேன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு ஃபுல்லாக நான் காட்டுறேன். இதோட ஒர்த்து வந்து 2600 ருபீஸ். ஸோ இதை வந்து நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண முடியாது, டைரெக்டாக போய் தான் வாங்க முடியும். இவங்களோட அட்ரஸை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போகிறோம், போய் பாருங்கள். ஓகேங்களா? Location முதற்கொண்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல்ல நம்மளோட அன்பாக்சிங்கில் பார்க்க போகிறது காலி கிலோ பேப்பர் பாம். இதுவும் தர்காஸில் ரொம்ப ஃபேமஸானது. நிறைய ஸ்டாக் இருக்குங்க. சீக்கிரம் போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய நீங்கள் கொண்டு போகலாம். தீபாவளி கிட்டக்கு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கிறதுக்கு கஷ்டம். ஸோ சீக்கிரமாக போய் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மொத்தம் நான் 4 வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒன்றுத்தோட ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ், 4 வந்திருக்கு. மொத்தம் வந்து 200 ருபீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹாஃப் கிலோ வெடி. இது அரை கிலோ பேப்பர் பாம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ நாட்டு வெடியிலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கானது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நாட்டு 3 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வெடிக்கும்போது பார்த்து பத்திரமா வெடிங்க. இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிட்டு வெடிங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பீஸ் வந்து 100 ருபீஸ், 2 பீஸ் வாங்கியிருக்கேன். மொத்தம் 200 ருபீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது 1 kg நாட்டு வெடி பேப்பர் பாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கும் நாட்டு 3 தான் கொடுத்துருக்காங்க. பேப்பர் எவ்வளோ ரோல் பெருசாக சுற்றிருக்காங்க பாருங்கள், எத்தனை லேயர் இருக்குது பாருங்கள். இது ஒன்றுத்தோட ப்ரைஸ் வந்து 200 ருபீஸ், 2 பீஸ் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா வெடிங்க. ஸ்ட்ராங்கான வெடி, இருக்கிறதுலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வெடி இதுதான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது இந்த கலர் வெடி. இதில் வந்து ஒரு பேக்கெட்டில் 10 பீஸ் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெருசாக இருக்கும், இல்லை கலர் பேப்பர் மாதிரி இருக்கும். வெடிச்சிங்கன்னா கலர் கலராக இருக்கும், ஸ்மோக் மாதிரி வரும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது ஒரு பேக்கெட் வந்திருக்கு. ஸோ இதோட பேக்கெட் ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது காக்கி வெடி. இந்த பேக்கெட்டில் மொத்தம் 10 பீஸ் இருக்குது. ஸோ இது நல்ல பவர்ஃபுல்லாக இருக்குங்க, சவுண்டு நல்லா வரும், நாட்டு 3யோடு இருக்குது. இந்த பேக்கெட்டோட ப்ரைஸு 80 ருபீஸ். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது நாட்டு வெடியிலே ஒரு பிஜிலி சைஸில் இருக்கிற வெடி. பார்க்கறதுக்கு தான் சின்ன சின்ன சைஸில் இருக்கும். சவுண்டு வந்து தரமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வெடியை வெடிக்கும் போது பத்திரமா வெடிங்க. நல்ல சவுண்டு கொடுக்குற வெடி, ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இது நம்ம லட்சுமி வெடி ஈக்குவலண்ட்டாக சவுண்டு கொடுக்குங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது மின்னல் சரம். இது மின்னல் சரம்னு சொன்னாங்க. எதுக்காக மின்னல் சரம் சொல்கிறாங்கலாம் எனக்கு தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேப்பர்லோடு வச்சுருக்காங்களா, ஃபுல்லாக மருந்து தான் இருக்குது. வச்சிங்கன்னா சட சடன்னு சவுண்டு வரும், நல்ல சவுண்டு கொடுக்கும். பார்த்து பத்திரமா வெடிங்க. இது 18 ஃபீட் இருக்குங்க. இதுவும் வந்து இந்த அன்பாக்சிங்கில் வந்துருதுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது ஆஃப் இன்ச் அவுட்டு இடி முழக்கம்னு சொல்லுவாங்க. சோட்டா இடி முழக்கம்னு கேட்டாலும் கிடைக்குங்க. இதோட ப்ரைஸ் 65 ருபீஸு. இது நல்ல ஹைட் போகும். பார்க்கறதுக்கு தான் சின்ன வெடி, நல்ல தரமான சவுண்டு கொடுக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது 1.5 இன்ச்சு இடி முழக்கம். இதுவும் வந்து நல்ல ஹைட்டு போகும், சவுண்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து சீக்கிரமாக வந்து விற்றுருவாங்க. நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரம் போய் வாங்கினீங்கன்னா தான் இதெல்லாம் கிடைக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது 2 இன்ச் இடி முழக்கம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஹைட் போகும், 200 ஃபீட் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. ஸோ நல்ல ஃபங்க்ஷனும் இருக்குங்க. இது மேலே போய் சவுண்டு பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து தீபாவளிக்கு ஒரு செலிப்ரேஷனான ஒரு கிராக்கர்னா இந்த இடி முழக்கத்தை சொல்லலாம், சூப்பராக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இடி முழக்கத்திலே ஒரு பெரிய வெடி. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது 3 இன்ச் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. சவுண்டு பயங்கரமாக இருக்கும். ஹைட்டு 250 to 300 feet வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. ஸோ இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியிலேயே இது one of the unique crackers. கண்டிப்பாக இதை வாங்கி நீங்கள் வெடிக்கலாம். சவுண்டு பிடிச்சவங்க, அதுவும் நைட்டில் வெடிக்கும்போது வானத்தில் போய் ஒரு சவுண்டு கொடுக்குற மாதிரி வெடி பிடிக்கிறவங்க இதை வெடிக்கலாம். ஸோ இதுவும் வந்து வந்துடுது இந்த அன்பாக்சிங்கில். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிறது 3.5 இன்ச் பைப்பு, 3.5 இன்ச் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. இடி முழக்கத்துலேயே இது லார்ஜ் சைஸு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதோட ப்ரைஸ் 300 ருபீஸு. ஸோ இதுவும் இந்த அன்பாக்சிங்கில் வந்துடுதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மிஷின் 3 தான். ஹைட் நல்ல ஹைட்டு போகும். மேலே போய் கலர் ஃபங்க்ஷனோட கொடுக்கும். நாட்டு வெடியில் கலரா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நாட்டு வெடியில் கலர் இந்த இடி முழக்கத்தில் கிடைக்கும். கண்டிப்பாக போய் வாங்க. இதோட ப்ரைஸ் 300 ருபீஸ். ஸோ வானத்திலேயே பெரிய வானம் இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும் சைஸு. இதோட சைஸ் வந்து 4.5 அடின்னு சொல்கிறாங்க. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது உங்களுக்கு வந்து ஒரு 200 ஃபீட் போவாங்களாங்க. ஸோ இந்த பெரம்பு இவ்வளோ பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ஹைட்டு ரொம்ப பெருசாக போகும். அதுக்காக தான் இது வந்து பயங்கரமாக சேல் ஆகுது. இதுக்கு முன்னாடி பார்த்த வானத்தோட இது கொஞ்சம் ஸ்மால் சைஸு. பட்டு ஸ்மால் சைஸ்னால் ஒரு அரை அடி கம்மி, அவ்வளோதான். ஸோ அது 4.5னா இது 4 அடி இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய வானங்க இது. இதுவும் வந்து 200 ஃபீட் மேலே போகும். இது கலராக வெடிக்கும். அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கும். ஸோ வானத்துலேயே நிறைய இன்னோவேஷன் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். அதுக்காக தான் உங்களுக்கு நான் இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக காட்டுறேன். அடுத்து நீங்கள் பார்க்குறது 3.5 அடி வானம். இது பாருங்கள், இதுவும் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வருது. ஸோ இந்த மூங்கில்லாம் எங்கேருந்து கிடைக்குதுன்னு தெரியல. இதுக்காகவே இவங்க காசு செலவு பண்ணுவாங்க போல இருக்கு.
ஸோ இதுவும் ஒன்று வாங்கியிருக்கேன் நான். இதுவும் அந்த அன்பாக்சிங்கில் வந்துடுது. ஸோ இந்த படா சைஸ் வானம் எல்லாமே 3 அடியில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், 3 பீஸ் சேர்ந்து வருதா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 150 ஃபீட் வரைக்கும் போகணும்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்து பத்திரமா வெடிங்க. இதுவும் வந்து அன்பாக்சிங்கில் வந்துடுது. இவ்வளோ நேரம் 2600 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கின நாட்டு வெடியோட அன்பாக்சிங் தான் நீங்கள் பார்த்தீங்க. இந்த வெடி எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்காது, டேரெக்டாக போனால் தான் கிடைக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் லிஸ்ட் டீட்டெயிலை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பாருங்கள். Crackers Bazaar சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மெயினாக அதை தான் சொல்ல வந்தேன். ஸோ இது புது சேனல். இந்த சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து கிராக்கர்ஸ் மட்டும் தான் போட போகிறோம். வேறு எந்த ஒரு வீடியோவும் உங்களுக்கு மற்ற வீடியோ சம்மந்தமாக எதுவுமே வராது. அந்த ரீசனுக்காக தான் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். என்னென்ன ஏரியாஸில் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணுமோ அதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இம்ப்ரூவ் பண்ணிப்போம். ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye bye from our side. So bye.